அனிமாவுக்கு வணக்கம். குழுவில் உள்ள எல்லோருக்கும் வணக்கம். எனக்கு ஒரு சக்ஸஸ் ஸ்டோரி இருக்குது சொல்கிறதுக்கு. பௌர்ணமியில் நான் சோடசக்கலை அந்த நேரத்தில் நான் வந்து ப்ரே பண்ணினேன். எனக்கு கடன் தொல்லைன்னு சொன்னால் பேங்க்கில் இருக்கிற நகைகளை மீட்டுக்கொள்கிறதுக்காக எனக்கு பணம் வேணும் அப்படின்னு சொல்லி நான் ப்ரே பண்ணினேன். சரியாக அடுத்த பௌர்ணமி அமாவாசை ஒன்று முடிஞ்சு சரியாக 1.5 மாதம் 45 நாளைக்குள்ளே எனக்கு அந்த நகையை மீட்டுக்கிறதுக்கான பணம் கிடைத்தது. மிக்க நன்றி அம்மா, மிக்க நன்றி. குருவுக்கு நன்றி, இறை பேராற்றலுக்கு நன்றி, இந்த பிரபஞ்ச சக்திக்கு நன்றி. நன்றி. குருவே சரணம், குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. எனக்கு இந்த கிடைச்ச வெற்றி ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது எல்லாருமே உங்களுக்கு இந்த பௌர்ணமி முடிவில் கிடைக்கிற அந்த சோடச கலையை பயன்படுத்தி, அந்த நேரத்தை பயன்படுத்தி உங்களுடைய தேவைகளை, கனவுகளை ஒரு மனசோட ப்ரே பண்ணி வென்றெடுங்கள். நன்றி, நன்றி.